Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம சம்மர் காலத்துக்கு உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஜவ்வரிசியை வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் ஒரு சுவையான ஜவ்வரிசி அடை தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எது கூட வச்சு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். வாங்கப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி நான் ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா ஊற விட்டோம்னா சாஃப்டாக ஊறி வந்துடும். நீங்கள் நைட்டு செய்ய போகிறீங்கன்னா மதியமே ஊற விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், கையில் எடுத்து இந்த மாதிரி மசிச்சு பார்த்தோம்னா நல்லா மசியணும், நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ அடைக்கி கூட சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அது கூடவே 7 பல் பூண்டு தோல் எடுக்கல, சின்ன சைஸ் பூண்டு தான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அப்படியே கொர கொரப்பாக பொடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சீரகத்தை பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த இட்லி மாவு பார்த்தீங்கன்னா நான் அரை கப் ஜவ்வரிசி எடுத்திருந்தேன். அதே கப்பால் 3 கப் அளவுக்கு, நீங்கள் எந்த அளவுக்கு ஜவ்வரிசி எடுக்கிறீங்களோ 3 பங்கு அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதில் நம்ம தண்ணி இல்லாமல் அந்த ஜவ்வரிசியை மட்டும் வடித்து சேர்த்துக்கோங்க. நமக்கு ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க ஜவ்வரிசிக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும்போது இந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த பூண்டு, சீரகம், மிளகாயையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இதில் எல்லாமே நல்லா மாவோட மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் கலந்து பார்த்துட்டு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நமக்கு தோசை ஊற்றுற பதத்துக்கு வரணும், அடமாவு பதத்துக்கு. இப்போ நான் கலந்து பார்த்த பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற இட்லி மாவை பொறுத்து தண்ணி சேர்க்குறதா வேண்டாமான்றது நீங்கள் கலந்து பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம ஊற்றுறதுக்கு இந்த பதம் இருக்குது பாருங்கள், இது கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு கேரட் ஒன்று இந்த மாதிரி பொடியை காய் சீவுற சீவில் சீவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க தனியாக காய்கறிகள் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கேரட் துருவி இதில் சேர்த்தோம்னா டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு அடை மாவு ரெடி ஆகிடுச்சி. அடுப்பில் தோசை கல்லும் போட்டு வச்சுருக்கேன், கல்லும் காஞ்சிடுச்சு. அதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு 1.25 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு அப்படியே அடை மாதிரி ஊற்றிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மெல்லுசாலாம் ஊற்ற முடியாது, நமக்கு ஜவ்வரிசி இருக்கிறதால கொஞ்சம் அடை மாதிரி தான் ஊற்றுறதுக்கு வரும்.
ஊற்றிட்டு நீங்கள் நெய் இல்லை எண்ணெய் உங்களுக்கு எது விருப்பமோ சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா நமக்கு ஜவ்வரிசியெல்லாம் வெந்து வரும். ஊறி இருக்கிறதால சாஃப்டாகவே ஜவ்வரிசி நல்லா வெந்துடும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். நான் மேலே கொஞ்சம் கேரட்டும் தூவி இருந்தேன், அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டுட்டு நம்ம இன்னொரு சைடு வேக விட்டுடலாம். இப்போ இன்னொரு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த சைடு நல்லா வெந்த பிறகு நல்லா கலர் மாதிரி நல்லாவே இருக்குது. இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு மீதம் இருக்கிறதையும் அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஜவ்வரிசி தோசை செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.